அவங்களுடைய முழு விவரம் எடுத்து அதன் பிறகுதான் இப்போ இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறதோ. இடஒதுக்கீடு மட்டும் நான் பேசல, நான் சொல்றேன். இப்போ ஒரு சமுதாயம் மலை குறவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி ஃபுல் டேட்டா எடுக்கிறோம். எடுத்துட்டு அவங்க ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாங்கன்னா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலான்னு டேட்டா இந்த சர்வேல தான் எடுக்க முடியும். மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ்ல வராது, எடுக்க முடியாது. அப்படி எடுத்து அந்த மலைக்குறவர்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில எத்தனை வீடுகள் எங்கெங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு கடனை கொடுங்க, இலவசத்தை கொடுங்க, வேலையை உருவாக்குங்க, படிப்பை கொடுங்க. அப்படி மைக்ரோ லெவல்ல எடுத்து அவங்க மைக்ரோ டார்கெட் பண்ணாதான் தமிழ்நாடு முன்னேறும். இல்ல குத்து மதிப்பா நாங்க அரசியல் பண்ணிட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லை சொல்றதுலாம் அதை ஏத்துக்க முடியுமா? ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அதிகாரம் இல்லை, எப்படி அதிகாரம் இல்லை? எதுக்கு நாங்க நாடாளுமன்றத்தில் வந்து இந்த சட்டத்தை கொடுத்தோம்? உங்களுக்கு கணக்கெடுக்க நடப்பதான் சட்டம் கொடுத்தோம். இந்தியன் புள்ளியியல் விவர சட்டம் பேரு இந்திய புள்ளியியல் விவர சட்டம், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008ல பாஸ் பண்ணுது. அந்த சட்டத்தின் கீழ் தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, தெலுங்கானால எடுத்திருக்கிறாங்க, கர்நாடகால எடுத்திருக்கிறாங்க, இப்ப ஆந்திராவில் அறிவிச்சிருக்கிறாங்க, ஒடிசால அறிவிச்சிருக்கிறாங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த நீதிமன்றமும் இந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி புள்ளி விவரங்களை சேகரிக்கிறதுக்கு தடை பண்ணல. நேற்று தொலைக்காட்சியில பார்த்தா பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு, நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு. எப்படியா பொய்ய சொல்லுவீங்க நீங்க? இந்தியாவில இது வரைக்கும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 பயன்படுத்தி யாராவது எந்த டேட்டா எந்த மாநிலம் எடுத்தாலும் எந்த நீதிமன்றம் தடை பண்ணல, தடை பண்ண முடியாது. அதுல வந்த டேட்டா வச்சு அதை நியாயப்படுத்தல. பீகார்ல ஏன் என்ன தடை பண்ணாங்கன்னா அது வைத்த இடஒதுக்கீடு அதிகப்படுத்தாங்க. அதிகப்படுத்த எப்படி பண்ணாங்கன்னா மக்கள் தொகையை வச்சுதான் அதிகப்படுத்தினாங்க, சோசியல் பேக்வர்ட்னஸ் வச்சு அதிகப்படுத்தல, ரெண்டுத்தையும் நியாயப்படுத்தல. அதனாலதான் தடை பண்ணிருக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்த்து நீங்க அதை சேர்த்து கொலாபரேட் பண்ணீங்கன்னா ஒண்ணுமே யாரும் எந்த நீதிமன்றம் தடை பண்ண முடியாது. தமிழ்நாடுக்கு இருக்கிற பிரச்சனைகள் மற்ற மாநிலங்களுக்கு இல்ல. அதுக்காகத்தான் நாங்க மீண்டும் சொல்றோம், தமிழக அரசு இதை உடனடியாக எடுங்க. எடுத்து நீங்க அதை நியாயப்படுத்தி உங்களுக்கு தெரியணும். மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்குதா, போட் இருக்குதா, இப்படி எல்லாம் தேர்ந்து எல்லாம் இப்ப எம்பிசில உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா இந்த சர்வே தான் பண்ண முடியும். பிசில நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும். ஏன் எஸ்சியில நீங்க இன்னும் உள்ஒதுக்கீடு கொடுங்க, நீ அருந்ததியருக்கு நீ உள்ஒதுக்கீடு கொடுத்தது அது கிராஸ் லெவல், மேக்ரோ லெவல்ல. அதுக்குள்ள நீங்க எத்தனையோ பிரிவுகள் இருக்கு, அவங்களுக்கு நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்க சர்வே தான் பண்ணணும். சென்சஸ் வச்சு ஒன்னும் டேட்டா கிடைக்க போறது கிடையாது அதுல. அதனால ஒவ்வொரு பிரிவுக்குள்ள நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும். இன்னொன்னு, இப்ப நேற்று கூட பேசினாங்க திமுக சார்ந்தவங்க, பேசி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல. கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி நீங்க 30% தமிழ்நாட்டுல பிசி கொடுத்தீங்க?